Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ myv three adsல என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரே சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three adsலேருந்து எப்போ பணம் வரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தாங்க இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதையும் தாண்டி பணம் எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா, payment போட்டால் யாருக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ அதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, payment வந்து எந்த மெத்தடில் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி இது வரைக்குமே ஒரு payment கூட வாங்காமல் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு payment கொடுப்பதாகவும், அவங்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு payment மட்டும் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அதுக்கு அடுத்தபடியாக கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு payment வாங்கினவங்களுக்கு, அவங்களுக்கு அடுத்தது மூணு payment வாங்கினவங்களுக்கு, ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக கொடுக்க போகிறதா நம்மளுக்கு வந்து தகவல் கிடச்சிருக்குதுங்க. இது மாதிரி வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் போட்டு முடித்ததுக்கப்புறமா மற்ற எல்லா நபர்களுக்குமே payment வந்து கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஸோ அதுக்கு அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி அவர்கள் வந்து பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வருத்தப்பட்டுட்ருக்கோம். ஸோ அவர் அப்படி இருக்கிறது தாங்க நல்லது. அவர் வந்து பேசிட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா கோர்ட்டில் வந்து ஒரு சில நிபந்தனைகள்லாம் அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. ஒருவேளை அவர் அதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அவருக்கு வந்து மறுபடியும் பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எம்டி வந்து என்னைக்கு நம்மக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரோ அன்னையிலேருந்து நம்மளுக்கு வந்து நிறுவனம் செயல்பட போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி அதுவாக தாங்க இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.